liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாணவர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் Manoj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
tamilnadu என்பது ஒரு பெரியார் மண், சமூக நீதி மண், இது போன்ற சொல்லாடல்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் இதுதான் சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் புதிய தலைமுறை எடுத்த அந்த கருத்து கணிப்பில் அந்த சர்வே பாஜகவுடைய வளர்ச்சி தான் ரொம்ப ஒரு அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்குன்னு பலருடைய கருத்தாக இருக்குது. 3% இருந்த வாக்கு வங்கி இன்றைக்கு வந்து 18% உயர்ந்திருக்குன்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அது மட்டுமல்ல, திமுகவுக்கு 53% 38% குறைஞ்சதை பார்க்குறோம். அதிமுக வந்து 18லேருந்து 17ஆக குறைஞ்சிருக்கு. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, அதிமுகவுடைய வாக்கு வங்கியை விட பாஜகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஒட்டுமொத்த கருத்து கணிப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நீங்க இதற்கு முன்னாடி இந்த கட்சிகளுடைய சதவீதம் என்னவாக இருந்துச்சு, இப்போ என்னவா இவங்க காமிச்சிருக்காங்க அப்படிங்கறத ஒப்பீட்டு அளவில் சொன்னீங்க. இதுல பெரிய மாற்றம் இல்லாம யாருக்கு இருக்குன்னா அதிமுகவுக்கு இருக்கு. முன்னாடி 18 இருந்துச்சு, இப்போ 17 ஆயிருக்கு, அவ்வளவுதான். அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, திமுக கிட்ட புடுங்கி அப்படியே பாஜக கிட்ட சேர்த்து விட்டுருக்காங்க, அதாவது போலியா சேர்த்து விட்டுருக்காங்க. திமுகவை வீக் ஆயிருச்சு அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கறக்காக அது 50+ இருந்த திமுக கிட்ட பிடுங்கி அதை பாஜகவோட சேர்த்து விட்டு பார்த்தீர்களா திமுக வீக் ஆயிருச்சு, பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் அவங்க சொல்ல விரும்புறாங்க. நீங்க அதனுடைய நம்பகத்தன்மைக்குள்ள நம்ம பெருசா போறதுக்கு முன்னாடிங்க அதை ஒட்டி ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அந்த விவாத நிகழ்ச்சியில விஜயன் அவர்கள் நெறியாளரா இருக்கார். நீங்க அந்த நிகழ்ச்சி முழுவதுமே அவர் முகத்தை பாத்தீங்கன்னா எதையோ மிதிக்காததை மிதிச்சுட்டு நகர முடியலையே அப்படின்னு ரொம்ப சங்கடத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆக அவருடைய முகபாவனையிலிருந்தே அந்த கருத்து கணிப்பினுடைய நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்மால் எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. அது எல்லாத்தையும் தாண்டிங்க அந்த புதிய தலைமுறை அப்படிங்கிறத நம்ம வெறுமனே ஒரு தொலைக்காட்சி நிறுவனமா மட்டும் பாக்குறோம். ஆனா அந்த புதிய தலைமுறையை மையப்படுத்தி அதனுடைய ஓனர் ஒரு கட்சி நடத்துறாரு. பாரிவேந்தர் அவர்களுடைய ஐஜேகே கட்சியானது போன தேர்தல்ல திமுக அலைன்ஸ்ல இருந்துச்சு. நீங்க போன தேர்தல்ல திமுக அலைன்ஸ்ல யார் யார் இருந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருந்து வெளியேறிய ஒரே கட்சி ஐஜேகே தான். வெளியேற வேண்டிய தேவை என்னவாக இருக்கும் நான் புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த பச்சைமுத்து என்கிற பாரிவேந்தருக்கு வெறுமனே SRM university, SRM காலேஜ்னு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, வட இந்தியாவிலும் அவருடைய கல்வி நிறுவனங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்தியாவை தாண்டி ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளிலும் அவருடைய கல்வி நிறுவனங்களானது வேறு பரப்பி இருக்கு.
நீங்க வெறுமனே தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்யக்கூடியவர்களையே ஈடிய வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய பாஜக இவ்வளவு பெரிய விருட்சமாக இருக்கக்கூடிய ஐஜேகேவை, அதாவது பாரிவேந்தரை என்னவாக அணுகி இருக்கும் அப்படிங்கறத நம்மால் எளிமையா புரிஞ்சுக்க முடியும். ஆக அவரை மிரட்டி வேற வழி இல்லாம இன்றைக்கு பாஜக கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதுதான் உண்மை. ஆக அப்படி இருக்கும்போது தன்னுடைய எல்லாத்தையும் காப்பாற்றிக் கொள்ள அவருடைய கட்சியை மட்டும் அடமானம் வைக்காம டிவியும் சேர்த்து அடமானம் வச்சிருக்காரு அப்படிங்கறதுதான் எளிமையா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நீங்க சுட்டி காட்டினது போல இதற்கு முன்னாடி தேர்தல்ல 3% இருந்த பாஜகவை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம 18% அப்படின்னு காட்டுவதற்கு ஒரு தற்கொலை எண்ணம் வேணும். இப்படி ஒரு சென்செக்ஸை நம்ம வெளியிட்டா நம்ம சேனலுடைய ரெப்புடேஷன் பாதிக்கும், ஊரே காரி துப்பும் அப்படிங்கறத தெரிந்தும் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்கன்னா, சேனல் போனா போகட்டும்பா, இத்தனை நிறுவனங்களை காப்பாத்தணும் இல்ல அப்படின்னு சேனலை பலி கொடுக்கறதுக்கு அவர் தயாராகிட்டாரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி சேனலை பலி கொடுக்கும் போது விஜயன் போன்ற நெறியாளர்களையும் அவர்கள் பலியாடாக விட்டுருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க கூடுதலா சொல்லணும்னாங்க, 2014 தேர்தல், 2014 தேர்தல் தான் மோடியினுடைய உச்சபட்ச புகழ் இருக்கக்கூடிய தேர்தல்னு பார்த்தோம். ஏன்னா அவர் தான் அப்பதான் ஃப்ரெஷ் கேண்டிடேட். அதற்கு முன்னாடி தான் குஜராத் மிளிர்கிறது அப்படின்ட்டு இணையம் அப்பதான் ஃபேமஸ் ஆயிட்டு வருது. வாட்ஸ்அப் எல்லாம் அதன் பிறகுதான் உருவாகுது, Facebook எல்லாம் அதன் பிறகுதான் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே modi ரட்சகர் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்பிச்சுங்க. ஆக ஒட்டுமொத்த இந்தியாவுமே எந்த விமர்சனம் இல்லாம modi அணுகுனாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி இருந்த congress மீது எண்ணற்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு. ஆக அதை தாண்டி தொடர்ச்சியாக congress ஆட்சி இருந்துச்சு. ஆக அந்த சூழல்ல modi விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக அந்த தேர்தலை சந்திச்சாருங்க. ஆக modi விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக சந்தித்த அந்த தேர்தல்லையே பாஜகவினுடைய தமிழ்நாட்டு வாக்கு சதவீதம் வெறுமனே 5 தான். modi மீது விமர்சனமே இல்லைங்க. தமிழ்நாட்டை சார்ந்த யாருமே modi மீது எந்த விமர்சனமே வைக்கல. ஏன்னா அவருக்கு பிரதமராக ட்ராக் ரெக்கார்டே கிடையாது. இருந்தாலும் ஒரு முதலமைச்சராக இவ்வளவு சாதித்த நபர் அப்படிங்கிற பின்பமானது மோடிக்கு இருந்துச்சு. அப்படி அவர் சந்திச்ச தேர்தலே 5% தாண்டல. ஆக அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 2014க்கு பிறகு 19லயே மோடிய ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே காரி துப்புச்சு. ஆக அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அடுத்த 5 ஆண்டுகள்ல இன்னும் ஒரு விரக்தி நிலையில tamilnadu இன்றைக்கு இருக்கு. நீங்க எல்லா பெட்ரோல் விலைவாசி உயர்வுல இருந்து, கேஸ் விலையேற்ற உயர்வுல இருந்து, தமிழர்களுடைய உரிமையை பறிப்பதிலிருந்து, கல்வி உரிமையை நாசப்படுத்துவதிலிருந்து எல்லா வேலையும் modi செய்த பின்னர் மோடிக்கு 18% அப்படின்னு சொன்னா இதை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. என்னோட இன்னொரு கூடுதல் கணிப்பு என்னன்னா, puthiya thalaimurai 18% பாஜக சொல்லிருச்சு, அதன் காரணமாக தமிழ்நாட்டுல ஏமாந்து பாஜகவுக்கு போடுவாங்க அப்படிங்கறது அவருடைய திட்டமாக இருக்கும்னு நான் யோசிக்கல. நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இப்படி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு அப்படின்னு வடநாடுகளிலும் பரப்பப்படும். வடநாட்டு ஊடகங்களும் இதை ஒட்டி விவாதிச்சிருக்கலாம். அப்படி விவாதிக்கும் போது தமிழ்நாட்டில் இடமே இல்லாத பாஜகவுக்கு இத்தனை சதவீதம் உயர்ந்திருக்குன்னா என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வியானது எழுப்பப்படும். அப்படி எழுப்பப்படும் போது இப்போது நாம் திறந்த ராமர் கோயில் திறப்பின் காரணமாக தமிழ்நாட்டில் இத்தனை நாள் இருந்த அதிருப்திகளானது களையப்பட்டு இப்போது பாஜகவுக்கான வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பின்பத்தை உருவாக்க முயற்சிக்கலாம். ஆக பாஜக வேண்டான்னு முடிவு செய்திருக்கக்கூடிய ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒரு வாக்காளன் எப்படி யோசிப்பான்னா, நம்ம இத்தனை நாள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம், இந்த முறை பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு முடிவு செஞ்சு வச்சிருக்கோம். ஆனா இத்தனை நாள் பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு முடிவு செஞ்சவங்க ராமர் கோயிலை திறந்த காரணத்தால் பாஜகவுக்கு ஓட்டு போடலாம்னு முடிவு செஞ்சிருக்காங்க. ஆக ராமர்னு வந்த போது அவர்களே ராமருக்கு விசுவாசமாக இருக்கும் போது அனுதினமும் ராமரையே கும்பிடக்கூடிய நாம் இந்த முறை பாஜகவுக்கு போடாம மாத்தி போட்டா அது தெய்வ குத்தாயிரும் அப்படிங்கிற மன அழுத்தத்தை கொடுத்து உளவியல் ரீதியாக அவர்களை மறுபடியும் பாஜகவுக்கு போட வைக்க இப்படியான ஸ்கிரீன் பிளேவையும் அவங்க பயன்படுத்தலாம். நான் ஒரு யூகமா சொல்றேன், இங்க நடக்கக்கூடிய இந்த 420 வேலையை வைத்து வடநாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களையும் மேனிபுலேட் செய்வதற்கு இதை அவர்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இல்லை, உங்களுடைய கணிப்பு இந்த மாதிரி இருக்கு. ஆனால் பாஜக தரப்பினருடைய கணிப்பு அவங்களுக்கு காரணம் சொல்றாங்கல்ல, 3லிருந்து இப்போ 18 உயர்ந்திருக்குன்னா annamalai அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதாவது ஒவ்வொரு தேர்தலையும் வாக்களிக்கிறவங்க ஒரு சதவீதம் இருப்பாங்க, வாக்களிக்காதவங்க குறிப்பிட்ட சதவீதம் இருப்பாங்க. அந்த மக்கள் புதிதாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க, அவங்க annamalai யை தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது போன்ற நிகழ்வுகள் கூட நடந்திருக்கு. mgr இருக்கும்போது ஒரே நாளில் வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதே போலதான் இந்த தேர்தலில் annamalai க்காக மக்கள் மாற்றத்தை விரும்பி பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு தானே சொல்றாங்க.
இல்ல, annamalai க்காக இந்த மாற்றம்னாங்க. annamalai யை ஒண்ணும் போன வாரம் நியமனம் பண்ணல, போன வாரம் annamalai யை நியமனம் பண்ணாங்கப்பா, வந்த உடனே annamalai இவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு வித்துட்டுட்டார் அப்படின்னு சொல்றாங்க. annamalai வந்து பல வருடங்கள் ஆச்சு. annamalai வந்த பிறகு பாஜக எவ்வளவு தேர்தலை சந்திச்சிருச்சு. ஆக annamalai க்காக ஒரு மாற்றம்னா அந்த மாற்றம் எப்போதே வந்திருக்கணுமே. நீங்க எத்தனையோ இடைத்தேர்தல்கள் வந்துச்சு, உள்ளாட்சி தேர்தல்கள் வந்துச்சு, எல்லாத்தையும் மண்ணக்கவா தானே செஞ்சுச்சு பாஜக. நீங்க இப்ப மட்டுமா நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்க? annamalai ஃப்ரெஷ்ஷா தலைவராக வந்த போதும் அடுத்து வந்த தேர்தலில் நியூ ஓட்டர்ஸ் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, இந்த தேர்தலானது யார் பிரதமர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். பிரதமர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல்ல பிரதமரை தாண்டி annamalai க்காக தான் வாக்கு அப்படின்னு சொல்வது modi யை கேவலப்படுத்தக்கூடிய வேலை. அந்த வேலையை பாஜக செய்யறாங்க அப்படின்னு தான் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியது இருக்கு. இது ஏதோ மாநில தேர்தல்னா கூட இந்த மாநிலத்துக்கான தலைவர் annamalaiங்க. annamalai ஒரு பிரதமர் கேண்டிடேட்டு, அதன் காரணமாக மக்கள் annamalai யை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல modi யை ப்ரிஃபர் பண்றாம மக்கள் annamalai யை ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு சொல்வது, modi யை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கலங்க, அது உண்மைதான். ஆனா annamalai ஏத்துக்கிறாங்க அப்படின்னு modi யை அவங்களே டம்மி செய்யறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குங்க. நீங்க இந்த நியூ ஓட்டர்ஸினுடைய வாக்குகள் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்வதெல்லாம் ஒரு ஃபோர்ஜரி வேலை. நீங்க அப்படி பார்த்தா 2014லயும் நியூ ஓட்டர்ஸ் இருந்திருப்பாங்கல்ல, 2014 எலெக்ஷன்லயும் நியூ ஓட்டர்ஸ் ஒரு 20% இருந்திருப்பாங்க. ஆனா அப்போது பாஜக வாங்கிய வாக்கு சதவீதம் வெறுமனே 5 தான். 2019 நடந்த தேர்தலிலும் புது வாக்காளர்கள் இருந்திருப்பாங்க. அப்போ புது வாக்காளர்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்திருப்பார்கள், ஆனால் அப்போது உயர்ந்திருக்கணும். ஆனா அப்போது 5 விடம் குறைந்து 3 ஆச்சு. அப்படி இருக்கும்போது இப்போது மட்டும் நியூ ஓட்டர்ஸ் அப்படியே எப்படி பாஜக போடுவாங்க? இது வெறுமனே ஊரை ஏமாற்றுவதற்காக அவர்கள் பேசக்கூடிய நாடகம் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. இதை விவாதிக்கக்கூடிய நான் மட்டும் இல்லைங்க, வெறுமனே டீ கடையில உட்கார்ந்துட்டு இதை செய்தியாக பேசக்கூடிய தமிழர்கள் கூட இந்த செய்தியை நம்ப மாட்டாங்க. நீங்க அவர்கள் புதிய தலைமுறை விலை போயிட்டான் அப்படின்னு ஒற்றை வரியில முடிச்சுட்டு போயிருவாங்களே ஒழிய, இவர்கள் சொல்லக்கூடிய எந்த வாதமும் சாமானியன் மத்தியில ஒரு டிஸ்கஷனா கூட மாறாது.
இல்லை, annamalai அவர்கள் tamilnadu ட்டில் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகுதானே பல எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போய் இணைகிறாங்க. அதாவது திமுகலேருந்து கூகா செல்வம் போனார், இப்போ congressல இருந்து vijayadharani போயிருக்காங்க. annamalai அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகுதான் நடக்குது. அப்போ annamalai பாஜகவில் தமிழகத்தில் எந்த மாற்றத்தையும் செய்யலைங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லைல்ல.
நீங்க பாஜகங்கிற கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குங்க, congressங்கிற கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு கொள்கை இருக்கு. அப்படின்னா இந்த கட்சியில போய் சேரலாம் அப்படின்னு முடிவு செய்யக்கூடியவங்க அந்த கட்சியினுடைய கொள்கைக்காக போவாங்க. அப்படிதான் போவாங்க. தான் ஏற்றுள்ள கொள்கை இந்த கட்சியும் ஏற்றுள்ளது அப்படிங்கிற அடிப்படையில் போவாங்க. அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எல்லா கேரக்டர்களுமே தங்களுடைய இளமையிலிருந்து ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் வாங்குற வரைக்கும் பாஜக பக்கம் தலையே வச்சு படுக்கல. நீங்க சாக கிடக்கூடிய காலத்துல எனக்கு ஞானம் வந்துருச்சு, நான் போய் பாஜக சேர்றேன்னு இத்தனை வயசான டிக்கெட்டுகள் போய் சேருவத பாஜகவினுடைய கொள்கையினுடைய வெற்றி நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே வேற கொள்கைக்கு நின்றுட்டு கடைசி காலத்துல இவங்க போய் அங்க சேர்றாங்கன்னா ஒண்ணு அவர்களுடைய மிரட்டலுக்கு பணிந்து போயிருக்கலாம், அல்லது அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் தொகைக்காக போகலாம். சாக கிடக்குறோம், இப்போ ஒரு பல்க் அமௌண்ட் வருது, பையன் பேர்ல பிக்ஸ் டெபாசிட்ல போட்டா மாசம் மாசம் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வச்சு பையன் சாப்பிட்டுக்குவான் அப்படின்னு இதன் அடிப்படையில் தான் போனாங்களே ஒழிய இது annamalaiக்கான கூட்டமாகவோ பாஜகவுக்கான கூட்டமாகவோ போகல. மாறாக நீங்க சொன்ன இந்த எந்த கேரக்டருக்கு பின்னாடியுமே தொண்டர்களே கிடையாதுங்க. நீங்க அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட அவர் சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க சொன்ன இந்த பழைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவங்க யாருன்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கே தெரியாது.
ஆக ஏற்கனவே எக்ஸ்பயர்டான பீஸுகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இது annamalaiக்கான வெற்றி அப்படின்னு சொல்வது எல்லாமே நம்மளை ஏமாற்றக்கூடிய வேலை கிடையாது. இவங்க டெல்லிக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்திருப்பாங்க பாத்தீங்களா, ஜி இங்க எல்லாம் பெரிய மாற்றத்தை உண்டாக்கிட்டோம், முன்ன போல கிடையாது, இங்க பாத்தீங்களா இவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வடநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களை ஏமாற்றுவதற்காக இந்த ஜிகனா வேலையை செய்யறாங்களே ஒழிய இதனால் எந்த பயனும் கிடையாது அப்படின்னு நமக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாஜகவினருக்குமே தெரியும். நீங்க vijayadharani போனாங்க சமீபத்துல, விஜயதாரணிக்குன்னு ஏதாச்சும் ஓட் பேங்க் இருக்கா? vijayadharani சுயேட்சையாகவே நின்னாலே இத்தனை லட்சம் வாக்குகளை குவிப்பார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ட்ராக் ரெக்கார்டு இருக்கா? vijayadharani congressல இருந்தா கூட ஜெயிக்க மாட்டாங்க. அந்த congress ஆனது திமுக கூட்டணியில் இருந்தா வேணா திமுக ஆதரவான ஓட்டு விஜயதாரணிக்கு போய் vijayadharani போன்றவங்க ஜெயிக்கலாம். ஆக இவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே செல்லா காசுகள். ஆக எல்லா செல்லா காசுகளையும் அள்ளிட்டு போய் annamalai எதை வாங்க போறாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம்.
இன்னொரு விமர்சனமும் எழுறதை பார்க்க முடியுது. அதாவது எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமா modiயுடைய திட்டங்களை, modiயுடைய தமிழ்நாட்டுக்கு செஞ்ச பயன்களை annamalai எடுத்து சொல்ல போறாரு. ஆனா பிரதமர் modi வந்து தமிழகத்துக்கு வந்து பிரச்சாரம் பண்றாரு. அவர் வந்து அந்த மாநாட்டில் பேசும்போது சொல்றாரு, mgr jeyalalitha வந்து தமிழகத்துக்கு நல்லாட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு மாறுபட்ட கருத்தா இருக்கலாம். modiயுடைய வளர்ச்சி திட்டங்களே annamalai எடுத்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா modi அவர்களே தமிழகம் வந்து jeyalalitha போல ஆட்சி செய்யல, mgr போல ஆட்சி செய்யல, இது போன்ற கருத்துக்களை முன் வச்சு அதிமுக வாக்காளர்களுடைய வாக்கு வங்கியை கவர்களை பாக்குறாருல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இத பாஜகவிற்கான தோல்வியா தான் முதல்ல பார்க்க வேண்டியது இருக்குங்க. நீங்க modi அவர்கள் தன்னுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறத தாண்டி எல்லா மாநிலங்களிலும் கடந்த சில மாதங்களாக அவங்க என்ன பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க? இத்தனை ஆண்டுகளாக கட்டப்படாமல் இருந்த ராமர் கோயிலை கட்டிவிட்டோம், 100 ஆண்டு கால தவம் இது, யாருமே செய்ய முடியாததை நாம் செய்து சாதித்து விட்டோம்னு தான் எல்லா மாநிலத்திலும் பேசுறாங்க. அப்படின்னா நீங்க நேர்மையான நபர்னா தமிழ்நாட்டிலேயே அதையே பேசியிருக்கணும்ல. அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிவிட்டோம், இனி பாலாறும் தேனாரும் ஓடும், எங்களுக்கு ஓட்டு போடுங்க தமிழர்களே அப்படின்னு பேசியிருக்கணும்ல. ஆக இங்க ராமர் கோயிலை பற்றி அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. அப்படின்னா தமிழ்நாட்டில் வடநாட்டுக்கான அரசியலானது எடுபடாது அப்படிங்கிறத பாஜகவானது நல்லாவே உணர்ந்திருக்கு அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்தது வருவோம். நீங்க சுட்டி காட்டினது போல modiயினுடைய சாதனைகளை சொல்லாம அதிமுகவினுடைய புகழ் பாடக்கூடிய வேலையில் modi இறங்கி இருக்காருன்னா, ஒண்ணு அதிமுகவினுடைய தொண்டர்களை கவருவதற்காக இந்த வேலையா, அல்லது அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு ஒரு முடிவு ஆயிருக்கலாம். ஆனா இந்த கூட்டணி இணைப்பிற்கான காரணம் என்னன்னு வேணும்ல. கூட்டணி முடிவுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. நீங்க annamalaiயானவர் mgr பற்றி, jeyalalitha அவர்களை பற்றி ரொம்ப கொச்சையாக பேசி அதை ஒரு சர்ச்சையாக மாறி அதன் நீட்சியாக அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறுகிறது. ஏப்பா பெரிய ரோசக்கார மாதிரி கூட்டணியை விட்டு போனா இப்ப ஏன் கூட்டணி சேர்ந்த அப்படிங்கிற கேள்வி நாளைக்கு வரலாம். இந்த கூட்டணி சேர்க்கையானது எலெக்ஷனுக்கு முன்னாடியா எலெக்ஷனுக்கு பின்னாடியாங்கிறது ரெண்டாவது.
ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் மறுபடியும் இணையும் போது எங்க annamalai சின்ன பையன் அவர் ஏதோ பேசிட்டாரு, ஆனா modiயே எங்க தலைவரை புகழ்ந்திருக்காருல்ல, இது போதாத அவர்களோட நாங்கள் இணைய அப்படின்னு அவர்களுடைய எதிர்கால இணைப்பிற்கு modi இப்போதே அச்சாரம் இட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கு. இத modi ஏதோ டாக்டிக்ஸா அதிமுக கிட்ட விளையாடல, ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு நான் இப்படி பேசுறேன், நீ இத காரணமா சொல்லி சேர்ந்துக்கோ, தொண்டர்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு இதை வாதமா வச்சுக்கோ அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு டிராமாவாக ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க அப்படிங்கறதான் நம்முடைய யூகமா இருக்கு.
இறுதியாக தொடர்ந்து வருகின்ற கருத்து கணிப்புகள், அதாவது சமீபத்தில் கூட இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் modi மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார், 400 தொகுதி 370 தொகுதிகளை கைப்பற்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து புதிய தலைமுறை கருத்து கணிப்புகள், இது போன்ற கருத்து கணிப்புகள் வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது உங்களை போன்றோர், அதாவது முற்போக்காளர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இது போன்றது வந்து கருத்து கணிப்புகள் அல்ல, ஒரு திட்டமிட்ட கருத்து உருவாக்கம்னு சொல்றாங்கல்ல, இந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது திட்டமிட்டு உருவாக்கப்படுதா? ஏன்னா இவிஎம் மோசடி பண்ணி தமிழகத்தில் வெற்றி பெற முயற்சி செய்றாங்க, அதுக்காக தான் இது போன்ற கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா இதற்கு பின்னாடி ஒரு போர்ஜரி வேலையானது தயாராக இருக்கலாம். நீங்க சொல்வது போல இவிஎம் மூலியமாக ஒரு ஏமாற்று வேலையை செய்யும் போது மக்களை திடீர்னு ஷாக்காக வைக்காம ஏற்கனவே தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புல இதெல்லாம் சொன்னாங்கல்லங்க, அதன்படியே நடந்துருச்சுங்க அப்படின்னு அவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டத்தை பேலன்ஸ் செய்வதற்காக இது போன்ற வேலைகள் இறங்கியிருக்கலாம். இன்னொன்னு, நீங்க இவிஎம் எல்லாம் தாண்டி நீங்க இப்போது இந்தியா கூட்டணியானது பாஜகவினுடைய எதிர்பார்ப்பையும் மீறி வலிமையாயிட்டு வருது. ஆக அப்படி இருக்கும்போது உளவியல் ரீதியாக இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் அடுத்த கட்டத்திற்கு போயிடக்கூடாது, உளவியல் ரீதியா கான்பிடன்ட் ஆயிட்டா எலெக்ஷன் அவங்க இன்னும் வீரியமா எதிர்கொள்வாங்க. ஆக அவர்களை டவுன் பண்ணோம்னா நீங்க என்னதான் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, என்னதான் உழைப்பு போட்டாலும் வெற்றியானது எங்களுக்கு தான் அப்படிங்கிறது இவர்கள் மனசுலயே பதிய வச்சுட்டா நிச்சயம் பாஜக தான் வெற்றி அடையும், நாம என்னதான் உழைச்சாலும் அது நமக்கு சாத்தியம் கிடையாது அப்படின்னு ஒரு உருவகத்தை ஏற்படுத்தி இவர்களையும் நம்ப வைத்து இவர்களுடைய உழைப்பை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது போன்ற கருத்து கணிப்புல அவங்க திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டிங்க கருத்து கணிப்பை வெளியிடக்கூடிய அத்தனை பேருமே பெருநிறுவனங்கள். நீங்க உதாரணத்துக்கு ஒரு சேனல் எடுத்துக்குவோம். நீங்க சேனல்ல சன் நெட்வொர்க்ல வரதா இருந்தாலும் சரி, நீங்க இன்னும் பிற பிரைவேட் நெட்வொர்க்ல வரதா இருந்தாலும் சரி, எஸ்சிவி மூலியமாக டிவியில வரதா இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய சேனல் எத்தனாவது நம்பர்ல பிளேஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு செய்யக்கூடியது சென்ட்ரல் தான். ஆக அப்படி இருக்கும்போது அவர்களை சார்ந்துதான் எல்லா பிரைவேட் சேனல்ஸும் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்க இதே புதிய தலைமுறைங்க பாஜகவுக்கு 1% வாக்கு வங்கி நிக்க கூட இங்க கிடையாது அப்படின்னு ஒண்ணு வெளியிட்டா அவங்க லிஸ்ட்ல எங்கேயோ டவுன்ல போய் உட்கார்ந்துருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு புதிய தலைமுறை சொல்றேன், அவர் லிஸ்ட்ல டவுன்ல போக கூடாதுங்கிறக்கான இதை பண்ணல, தன்னுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் காப்பாத்துறதுக்காக தான் இதை பண்றாருங்கிற முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். ஆக இப்படிதான் பல வடநாடுகள்ல அவர்களுடைய சேனலை காப்பாற்றிக் கொள்ளவும் அதுவும் தாண்டி ரெனியூவல் பண்றதுக்கும் அவங்க கிட்ட தான் போய் ஆக வேண்டிய தேவை இருக்கு. அங்க ஒரு செக்கை வச்சிருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக ஊடக ஜனநாயகத்தையே வித்துட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
நன்றி தோழர்.
நன்றி.